Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பற்றி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திரும்பி பார் அப்படின்ற ஒரு சீரிஸ். ஓகே, உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சுட்டு யாரும் திரும்பி பார்க்காதீங்க. நம்ம ஆரம்பிச்சிருக்கக்கூடிய சீரீஸோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி பார் அப்படின்ற ஒரு சீரிஸ். ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ப்ரீவியஸ் இயரில் இதுக்கு முன்னாடி வந்து கொஸ்டின் எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம அனலைஸ் பண்ணி ஃப்ரீக்வெண்ட்டாக கொஸ்டின்ஸ் கேட்ட ஒரு சில டாப்பிக்கை மட்டும் நம்ம வந்து சூஸ் பண்ணி அந்த டாப்பிக்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு சில வந்து பாயிண்ட்ஸை வந்து கேதர் பண்ணி அதை வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஒரு சீரீஸ்க்கு பேர் தான் என்ன அப்படின்னா திரும்பி பார். ஓகேவா? ஓகே, அதாவது நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டினை திரும்பி பார்த்து அதில் இருக்கக்கூடிய கேட்டிருக்கக்கூடிய வினாக்களை பேஸ் பண்ணி நம்ம கொஸ்டின் எடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கறதுனால இந்த சீரீஸ்க்கு என்ன பேர்? திரும்பிப்பார் அப்படின்ற ஒரு சீரீஸ் தான். ஓகேவா? இப்போ நான் திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா போர்டை பார்க்குறேன். ஓகேவா? இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த திரும்பிப்பார் சீரீஸில் வந்து INDIAN POLITY தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கோம். என்னது? INDIAN POLITY. So அப்போ INDIAN POLITY வந்து நம்ம வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஓவர்வியூ கொடுத்துட்டு, ஓகேவா? ஸோ நான் ஒரு ஓவர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கவர் ஆகக்கூடிய டாப்பிக்கை பேஸ் பண்ணி ஒரு ஃப்ளோ சார்ட்டை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீச் பண்ணி கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வந்து ஒரு ஓவர்வியூ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அனலைஸ் பண்ணி ஒரு டீச்சிங் மூலியமாக வந்து ஒரு கொஸ்டின் மூலமாக நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக இருக்குன்றது. ஏன்னா INDIAN POLITY என்ன நம்ம தெரிஞ்சிட்ட பிறகு தான் அதை நம்ம வந்து ஒரு ஃபோக்கஸாக பண்ண முடியும். சரி, எல்லாருக்குமே தெரியும், ஆனால் ஒரு ஃபுல் ஃபோக்கஸாக தெரியாது. நம்ம வந்து 6வதுலேருந்து 12வது வரைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பாலிட்டி படிச்சுட்டு இருப்போம். ஓகே, எது ஃபர்ஸ்ட் எது லாஸ்ட் அப்படின்ற ஒரு குழப்பத்தோட நம்ம படிப்போம். ஸோ INDIAN POLITY என்னென்ற ஒரு ஓவர்வியூ கொடுத்துட்ட பிறகு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டாபிக் எடுத்தோம் அப்படின்னா கரெக்டானது தான் இந்த ஒரு ஸ்டார்ட்டு. ஓகேவா? ஸோ திரும்பி பார் சீரீஸில் ஃபர்ஸ்ட் வீடியோ பதிவில் INDIAN POLITYயுடைய ஓவர்வியூ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்திய அரசமைப்பு சட்டம். ஓகேவா? ஸோ இந்த பொதுவாக நம்ம வந்து சட்டம் ஏன் போடுறாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுறதுக்காக. சரிங்களா? அதாவது ஒரு நாடு வந்து சிறப்பாக செயல்படணும் அப்படின்னா ஏதாவது ஒரு சட்டத்தின் அடிப்படையில் தான் செயல்படணும். ஓகேவா? ஆரம்ப காலத்தில் இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மன்னர்கள் போட்ட சட்டத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து என்ன பண்ணிருந்தோம், மக்கள் வந்து அதாவது மன்னன் சொல்லக்கூடிய அந்த அரசாணையை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுவோம், மக்கள் வந்து வாழ்க்கை முறை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த நிலவரியாக இருக்கணும், எந்த ஒரு வரியை வசூலிக்கிறதா இருக்கட்டும், இல்லை போடுறதா இருக்கட்டும், மக்களோட சலுகை வழங்கத்தா, இது எல்லாமே வந்து மன்னனுடைய அரசாணையை பேஸ் பண்ணி தான் அந்த நாடானது ரன் ஆயிட்டு இருக்கும். ஓகேவா? அந்த அரசாணை தான் இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா அரசியல் அமைப்பு சட்டம். ஓகேங்களா? ஏன்னா இது வந்து மக்களால் மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஆட்சி, மக்களாட்சி நாடுன்றதுனால இங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சட்டத்தின் அடிப்படையில் தான் செயல்படக்கூடியது. ஓகேவா? ஸோ அப்பேற்பட்ட இந்திய அரசியல் சட்டம் உருவாகிறதுக்கு உண்டான காரணம் எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட்லேருந்து ஆரம்பிக்குது. சரிங்களா? கிட்டத்தட்ட 1600 650க்கு மேலே, அதாவது 1700 வச்சுக்கலாம்.
அந்த 1700ல தான் என்ன ஆகுது அப்படின்னா ஆங்கிலேயர்கள் வந்து என்ட்ரி. ஆங்கிலேயர் வந்து ஐரோப்பியர் பொதுவாக 1400 சில்லறையிலே வந்துடுறாங்க. சரி, 1498 நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ அப்பயே வந்துடுறாங்க. அப்படி வந்தாலுமே 1700க்கு அப்போ தான் அவங்களுடைய அந்த ஆட்சியானது தொடங்க ஆரம்பிக்குது. சரிங்களா? ஸோ அப்படி தொடங்க ஆரம்பிக்கும் போது அவங்க என்ன பண்றாங்கன்னா நம்ம இந்தியாவை ஆட்சி செய்வதற்கு பல்வேறு சட்டங்களை வந்து போடுறாங்க. ஓகேவா? அதுதான் வந்து நம்மளுடைய இந்திய அரசு உருவாக்குறதுக்கு உண்டான ஒரு பேஸாக வந்து அமையுது. சரிங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசமைப்பு சட்டம்ன்றது ரெண்டு பார்ட்டாக வந்து பார்ப்பாங்க. சுதந்திரத்திற்கு முன், சுதந்திரத்துக்கு பின். ஓகேவா? சுதந்திரத்துக்கு முன்னாடி போடப்பட்ட சட்டங்களே ரெண்டு பார்ட் இருக்கு. சரிங்களா? அது என்னன்றதை பார்க்கலாம். அதாவது பாருங்களேன், ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இருந்த சட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மூணு பார்ட்டாக வந்து பிரிச்சிருக்கோம். என்ன அப்படின்னா ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி சட்டங்கள். அதாவது ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி தான் நம்ம வந்து இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வணிகம் செய்து வருவாங்க. அப்படி செய்ய வரும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வங்காளம், பீகார், ஒரிசா போன்ற பகுதியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கைப்பற்றி வருவாங்க. அவங்க கைப்பற்றின இடத்துல போடப்பட்ட சட்டங்கள் தான் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி காலத்தில் போடப்பட்ட சட்டங்கள். இது வந்து 1773ல ஒழுங்குமுறை சட்டத்தில் ஆரம்பிச்சு 1858 வரைக்கும் வரும். சரிங்களா? ஏன்னா 1858க்கு அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதாவது 1857ல பெருங்கிளர்ச்சி, அதாவது சிப்பாய் கலகம் நடக்கும். ஸோ அது நடந்ததுக்கு அப்புறம் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியுடைய ஆட்சி முடிவுக்கு வந்த பிறகு என்ன வரும், பிரிட்டிஷ் கவர்மெண்டோட நேரடி கட்டுப்பாடு, விக்டோரியா மகாராணி பேருக்குடைய அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மகாராணி என்ன பண்ணுவாங்க, நேரடியாக இந்தியாவை ஆட்சி பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போ பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கொண்டு வந்த சட்டங்கள் வந்து 1858லேருந்து 1957 நம்ம 47, 1947 நம்ம சுதந்திரம் அடைவது இருக்கும். ஓகேவா? கிட்டத்தட்ட வந்து அந்த 90 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டங்கள் வந்து இருக்கும். ஓகேவா? இது கம்பெனி ஆக்ட்னு சொல்லுவாங்க, இது வந்து பிரிட்டிஷ் ஆக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய இந்த 1947க்கு அப்புறம் நம்ம இந்தியர்களால் உருவாக்கப்பட்ட சட்டம் தான் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம். இதுதான் நமக்கு வந்து சிலபஸ்ல எக்ஸாம்ஸ் கேட்டுட்டு இருப்பாங்க. சரியா? இதுல இருந்து ஒரு சில சட்டங்கள் மட்டும் கேட்பாங்க. அதாவது மாண்டேகு செல்சோ சட்டம், மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம், ஒழுங்குமுறை சட்டம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான சட்டங்கள் மட்டும் வந்து கேட்பாங்க. என்னென்ன கொண்டு வந்தாங்க, சீக்கியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது, முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்ட சட்டம் எது, அப்புறம் இந்தியர்களின் கல்வி வளர்ச்சிக்காக 1 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்ட சட்டம் எது, இந்த மாதிரியான கொஸ்டின் மட்டும் கேட்பாங்க. அது ரேர் தான், எப்போனா ஒரு எக்ஸாம்ல ஏதாவது ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்பாங்க. ஓகேவா? மெயின் ப்ராசஸே எதுக்கப்புறம்னா 1947க்கு அப்புறம் வரக்கூடிய உருவாக்கப்பட்ட அந்த அரசியலமைப்பு சட்டம் தான் நமக்கு வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியமானது. இருந்தாலும் எப்படி வந்துச்சு, நம்ம கடந்து வந்த பாதைனும் போது எப்படி எந்த ஒரு நிலையிலேருந்து இப்போ நம்ம அரசு சட்டம் உருவாக்கின்றது தான் பார்க்க போறோம். அப்போ சின்ன சின்ன சட்டமாக போட்டது. அதுக்கப்புறம் இந்தியா அப்படின்ற ஒரு நாடு உருவானதுக்கு அப்புறம், அதுக்கான தேர்தல் நடத்தி மக்களுக்கு குடியுரிமை வழங்கப்பட்டு, அதுக்கப்புறம் தேர்தல் நடைபெற்று, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், பிரதமர், ஆளுநர் எல்லாமே நியமிக்கப்பட்டு, அதுக்கப்புறம் அவங்களால சட்டத்தின் அடிப்படையில் நடைபெறக்கூடிய ஆட்சி கொண்டான அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்கிறாங்க. சரியா? அது எப்படி ஏற்றுனாங்கன்றதை பத்தி பார்க்கலாம். ஓகேவா? அதான் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய டாபிக். இதுல இருந்தா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோஸே இதுக்கப்புறம் தான் வரும்.
அதில் இந்த வீடியோஸ் இருக்காது, சும்மா ஒரு கிளான்ஸ் உங்களுக்கு தெரியுதுக்காக சொல்லியிருக்கேன். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக்லேருந்து சரி வர ஆரம்பிக்கும். சரியா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேபினெட் கமிட்டி. ஃபர்ஸ்ட் என்னது? Cabinet committee. அதாவது என்னன்னா 1946 காலகட்டத்தில் வந்து இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் கொடுக்கறத பத்தின ஒரு ஐடியா வந்து அட்லி பிரபு வந்து வெளியிட்டுவார். அப்படி வெளியிட்ட உடனே என்ன ஆகும் அப்படின்னா, சரி ஓகே நம்ம சுதந்திரம் கொடுக்கணும் அப்படின்னா இந்தியாவிற்கு என்று ஒரு அரசியல் சட்டம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேபினெட் கமிட்டி தன்னுடைய அறிக்கையை வந்து சமர்ப்பிப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ கேபினெட் கமிட்டி சரி இந்த அரசியல் சட்டம் உருவாக்கணும் அப்படின்னா அரசியலமைப்பு நிர்ணய சபையை ஏற்படுத்தணும். இந்தியர்களால் உருவாகக்கூடிய அந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை கூடி விவாதித்து இந்தியர்களுக்கு உண்டான அரசியலமைப்பு சட்டத்தை அவங்களே உருவாக்கிட்டாங்க அப்படின்னா அந்த அரசியல் சட்டத்தை வச்சு இந்தியாவை நிர்வகிக்க முடியும் அப்படின்ற ஒரு அறிக்கையை இந்த கேபினெட் கமிட்டி வந்து என்ன பண்ணுவாங்க, சமர்ப்பிப்பாங்க. சரியா? அந்த கேபினெட் தூதுக்குழுவோட அறிக்கையின் அடிப்படையில தான் என்ன பண்ணுவாங்கன்னா அரசியலமைப்பு நிர்ணய சபை ஏற்படுத்துவாங்க. ஓகேவா? செகண்ட் பாயிண்ட், இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை தான் என்ன பண்ணுவாங்க, ஒரு குழுக்களை வந்து பார்த்தோன்னா உருவாக்கி அதை இடஒதுக்கீடு அடிப்படையில அதுக்கப்புறம் வந்து சாதி மதம் இனம் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு குழு வந்து உருவாக்குவாங்க. சரியா? அந்த 389 பேர், 389 பேர் கொண்ட குழு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசமைப்பு நிர்ணய சபையில வந்து இடம்பெறுவாங்க. இதுக்குண்டான முதல் கூட்டம் 1946 டிசம்பர் 9 வந்து கூடும். சரியா? ஸோ இந்த கூட்டம் கூடின பிறகு விவாதம் பண்ணி இந்தியாவிற்கு எப்படிலாம் வந்து சட்டங்கள் கொண்டு வரலாம், எங்கெங்க இருக்கக்கூடிய சட்டங்கள் எல்லாமே, அதாவது அப்போ வந்து உலக நாடுல இருந்து அனைத்து அரசமைப்பு சட்டத்தையுமே அலசி ஆராய்ந்து நம்ம இந்தியாவுக்கு தேவையான சட்டங்கள் எதுன்றதை ஒன் பை ஒன்னா பார்த்து தேடி கண்டுபிடிச்சி அதை தொகுத்து நம்ம இந்தியர்களுக்கு உண்டான ஒரு சட்டத்தை வந்து கிரியேட் பண்ணி வந்து கொடுத்தாங்க. சரியா? ஸோ அந்த கிரியேட் பண்ணி கொடுத்த வேலை யாருடையது? அரசமைப்பு நிர்ணய சபையில அமைக்கப்பட்ட குழுக்கள். நிறைய குழுக்கள் அமைச்சாங்க, ஒவ்வொரு பாட்டுக்கு ஒவ்வொரு குழு. ஓகேவா? ஸோ ஒவ்வொன்றத்தை பத்தி ஆராய்வதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழு அமைச்சாங்க. அந்த குழு தன்னுடைய வேலையை சிறப்பாக செஞ்சு அந்த அறிக்கை என்ன பண்ணாங்க, அரசமைப்பு நிர்ணய சபையில தாக்கல் பண்ணாங்க. இது என்ன பண்ணாங்க, அரசமைப்பு சட்டம் வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. எப்போ அப்படின்னா ஜனவரி 26, 1950. ஸோ இந்த அரசு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டனால தான் நம்ம என்ன பண்றோம், குடியரசு தினமா வந்து கொண்டாடிட்டு வரோம். சரிங்களா? ஸோ அப்போ குடியரசு தினமா கொண்டாடப்பட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூலங்கள் இப்போ நம்ம என்ன சொல்றோம், அரசு சட்டம் உருவாக்கிட்டாங்க அப்படின்னா எங்கெங்கிருந்து எடுத்தாங்க? பிரிட்டன்ல இருந்து என்ன எடுத்தாங்க, அமெரிக்கால இருந்து என்ன எடுத்தாங்க, ரஷ்யால இருந்து என்ன எடுத்தாங்க, ஜெர்மன்ல இருந்து என்ன எடுத்தாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியால இருந்து என்ன எடுத்தாங்க, அயர்லாந்துல இருந்து என்ன எடுத்தாங்க, இந்த தென்னாப்பிரிக்கால இருந்து என்ன எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாடுகள் இருந்து கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட நாடுகள் என்ன பண்ணாங்க, தகவல் வந்து ஆராய்ஞ்சு நமக்கு தேவையான சட்டங்களை மட்டும் எடுத்து தொகுத்து உருவாக்குனாங்க. அப்போ எந்தெந்த இடத்துல இருந்து எடுத்தாங்கன்றது பத்தி படிக்கிறது தான் அந்த அரசமைப்பின் மூலங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அரசமைப்பின் சிறப்பியல்புகள். நம்ம அரசியல் சட்டத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்கு, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய சிறப்புகள் இருக்கு நம்ம இந்திய அரசியல் சட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான சிறப்பு அம்சங்கள் இருக்கு. சரியா? அந்த சிறப்பு அம்சம் வந்து பார்த்தீங்கன்னா சாதகம் பாதகம் எல்லாத்தையும், ஒற்றை குடியுரிமை இருக்கு, அடிப்படை உரிமை இருக்கு, சுதந்திரமான நீதித்துறை இருக்கு. ஓகேவா? இந்த மாதிரி வந்து நிறைய சிறப்புகள் இருக்கு. சரியா? அந்த சிறப்புகள் என்னன்றதை நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேவா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அதை வச்சுமே வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறாங்க. ஓகேவா? ஒற்றை குடியுரிமை இருக்கு, ஓகே, ஒற்றை குடியுரிமை எல்லாருக்கும் ஒரே ஓட்டர் ஐடி தான். அதாவது ஒரே வகையான குடியுரிமை தான் நமக்கு கொடுக்குறாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அரசமைப்பின் முகவரை. இந்திய அரசமைப்பு சட்டம் எப்பேற்பட்டதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த முகவரை. இப்போ நம்ம ஒரு புக்ஸை படிக்கிறோம் அப்படின்னா அந்த புக்ஸுக்கு முன்னாடி முன்னுரை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுல என்ன இருக்கும், அந்த புக்கில் என்ன தகவல்லாம் இருக்குன்றத தொகுத்து ஒரு பக்கத்துல கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரிதான் இந்திய அரசியல் சட்டம் யாருக்கானது, எதுக்கானது, அதுல என்ன இருக்குன்றத பத்தின தகவலை முகவரையில சொல்லியிருப்பாங்க. இது ஜவஹர்லால் நேரு அவர்கள் கொண்டு வரப்பட்ட அந்த குறிக்கோள் தீர்மானம். நம்ம அரசு சட்டம் ஏன் உருவாக்குறோன்றதுக்குண்டான குறிக்கோளை வச்ச அந்த தீர்மானம் தான் பின்னால முகவரியா மாற்றப்படும். இந்த முகவரில இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போது அரசமைப்பு அட்டவணைகள். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 12 அட்டவணை இருக்கு. தற்போது 12 அட்டவணைகள், 25 பகுதிகள் இருக்கு. இந்த அட்டவணை பகுதி நம்ம வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது நம்ம ஒரு தனி வீடியோ போட போறோம், இது வந்து ஒரு தனி வீடியோ போட போறோம். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஸோ அந்த அட்டவணைகள், பகுதிகள், விதிகள் நம்ம வந்து சைட் பை சைடாக வந்து பார்த்துன்னு போகிறோம். ஓகேவா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஸோ இதான் வந்து ஆரம்பத்தில் நம்ம பார்க்க வேண்டியது. கேபினெட் கமிட்டி வந்தாங்க, உருவாக்குனாங்க, அரசு நிர்ணய சபை ஏற்படுத்தினாங்க. அந்த அரசமைப்பு நிர்ணய சபை வந்து பல்வேறு குழுக்களை வந்து உருவாக்குனாங்க. அந்த குழுக்களை வந்து அரசு சட்டத்தை தயார் பண்ணாங்க. தயார் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அரசமைப்பு நிர்ணய சபையில வந்து பார்த்தீங்கன்னா சமர்ப்பிச்சாங்க. அதை அரசமைப்பு நிர்ணய சபை ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு நடைமுறைப்படுத்தினாங்க. நடைமுறைப்படுத்தினதுக்கு அப்புறம் அதில் வந்து அந்த அரசு சட்டத்தில் என்னென்ன மூலங்கள் எங்கெங்கிருந்து எடுத்தோன்றதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும். அந்த அரசு சட்டத்துடைய சிறப்பு இயல்புகள் என்னென்ன சிறப்புகள்லாம் நம்ம இந்திய அரசு சட்டத்துக்குன்றதை பார்க்கணும். அதே மாதிரி முகவுரை, நம்ம இந்திய அரசு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் முகவரையை பார்த்துட்டு தான் அந்த அரசு சட்டத்துக்கு உள்ளே போக முடியும். முகவரை தான் அது அதாவது திறவுகோல் அப்படின்னு நம்ம சொல்லலாம், என்ட்ரன்ஸ்னே சொல்லலாம். இந்தியன் பாலிட்டியோட என்ட்ரன்ஸே சொல்லலாம், முகவரைன்னு சொல்லலாம். ஓகேவா? அப்போ அந்த முகவரை ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்திய அரசு சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது வந்து 25 பகுதிகள் அடிப்படையில் தான் பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு தகவலை பற்றி சொல்லும். பகுதி 1 வந்து எல்லையை பற்றி சொல்லும். பகுதி 2 வந்து பார்த்தீங்கன்னா குடியுரிமை பற்றி சொல்லும். பகுதி 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படை உரிமையை சொல்லும். அதுக்கப்புறம் அரசு கோட்பாடை சொல்லும். அப்புறம் அடிப்படை கடமையை சொல்லும். மத்திய அரசு, மாநில அரசு, அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி 25 பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அட்டவணைகள் 12 அட்டவணையை வந்து பிரிச்சிருக்காங்க. அந்த 12 அட்டவணை முக்கியமானது, 25 பகுதியிலும் முக்கியமானது. சரியா? ஸோ அது பார்த்துட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி 1ல ஆரம்பிக்கும். அந்த 25 பகுதியில் நம்ம ஒன் பை ஒன்னா பார்ப்போம். சரியா? அதில் மிக முக்கியமானது முதல் 4 பகுதிகள் வெரி இம்பார்ட்டன்ட். இந்த முதல் 4 பகுதியிலிருந்து மட்டுமே கிட்டத்தட்ட வந்து 4 கொஸ்டின் கேட்டுறாங்க. ஒரு சில நேரங்கள் 5 கொஸ்டின் வரைக்குமே இந்த பகுதி 1ல இருந்து 4A வரைக்கும் இருக்கிறத மட்டுமே கேட்டிருக்காங்க. சரியா? பகுதி 1 எதை பத்தி சொல்ல, பகுதி 1 வந்து விதி 1ல இருந்து 4 வரைக்கும் இருக்குது. ஆர்டிக்கல் 1ல இருந்து 4 வரைக்கும் இருக்குது பகுதி 1. இது வந்து இந்தியாவின் எல்லைகள், இந்திய எல்லை, மாநில எல்லை, யூனியன் பிரதேசத்துடைய எல்லையை பத்தி சொல்லக்கூடியது பகுதி 1. ஓகேவா? அடுத்தது பகுதி 2 என்ன அப்படின்னா குடியுரிமை.
விதி 5ல இருந்து 11, ஆர்டிக்கல் 5ல இருந்து 11 வரைக்கும் இருக்குது. பகுதி 2ல இருக்குது, பார்ட் 2ல வரக்கூடியது. இது குடியுரிமையை பத்தி சொல்லக்கூடியது. என்னது? குடியுரிமையை பத்தி சொல்லக்கூடியது. ஓகேவா? யாருக்கு வந்து இந்திய குடியுரிமை யார் யாருக்கெல்லாம் வழங்கலான்ற அந்த குடியுரிமையை பெறுதல் இழத்தலுக்கு உண்டான வழிமுறையை சொல்லும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா பகுதி 4, சாரி பகுதி 3. பகுதி 3 ரொம்ப ரொம்ப முக்கியமானது, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நீங்க பகுதி 1 2 தாண்டி பகுதி 3 தான் ரொம்ப முக்கியமானது. இந்த பகுதி 3ல இருந்து கொஸ்டின் வராத கொஸ்டின் பேப்பரை நம்ம பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட். சரிங்களா? என்னன்னா அடிப்படை உரிமைகள், ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படை உரிமையை பத்தி சொல்லக்கூடியதான் பகுதி 3. ஓகேவா? ஸோ ஞாபகம் வச்சுங்க, இது வந்து ஆர்டிக்கல் 12ல இருந்து 35 வரைக்கும் இருக்குது சொல்லக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்ட் 4, அதாவது பகுதி 4 வந்து ஆர்டிக்கல் 36ல இருந்து 51 வரைக்கும் இருக்குது. இது அரசு நெரிசை கோட்பாடு, அதாவது அரசு நெறியுறுத்தும் கோட்பாடு அல்லது அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடு, எப்படி வேணா சொல்லுவாங்க, எல்லாமே ஒண்ணுதான். அரசு நெரிசை கோட்பாடு, அரசு நெறியுறுத்தும் கோட்பாடு, அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடு, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடியது. அதாவது ஒரு இந்திய அரசு எப்படிலாம் இருக்கணும், மக்களுக்கான அரசா இருக்குன்னா என்னென்ன கண்டிஷன்லாம் இருக்கணுன்றதை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஓகே, பகுதி 1ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லைகள் எப்படி தீர்மானிக்கிறத பற்றி வந்து இருக்கும். அந்த எல்லையை மாற்றி அமைக்கிறது, இப்போ ஒரு மாநிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாநிலத்தை ஒன்றா சேர்க்கிறது, மாநிலத்தை பிரிக்கிறது, மாநிலத்துக்கு பெயர் மாற்றம் செய்யறது, இந்தியாவுக்கு பெயர் மாற்றம் செய்யறது, இது எல்லாமே பகுதி 1ல வந்துடும். குடியுரிமை, நம்ம வந்து இந்திய குடியுரிமையை வந்து எப்படி பெறுவது, எப்படி இழப்பது, பெறுவதற்குண்டான நடைமுறை என்ன, இழப்பதற்குண்டான நடைமுறை என்ன, குடியுரிமை எப்படி பெறலாம், இதை பற்றி வந்து பார்த்தா பகுதி 2ல இருக்கும். பகுதி 3ல நம்ம இந்திய குடியுரிமை எல்லாருக்குமே என்னென்ன உரிமை இருக்கு, சொத்துரிமை இருக்கா இல்லையா, அது அடிப்படை உரிமை இருக்கா இல்லையா, முதல்ல இருந்துச்சு இப்போ இல்லை, ஏன் இல்லை, அப்புறம் என்னென்ன உரிமையா இருக்கு, பேச்சுரிமை, எழுத்துரிமை, இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம பார்க்க போது அடிப்படை உரிமையில வரும். சுதந்திர உரிமை, சமத்துவ உரிமை, சமய சார்பற்ற உரிமைன்னு சொல்லிட்டு நிறைய நம்ம பார்ப்போம். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பகுதி 4 வந்து அரசு நெரிசை கோட்பாடு. ஒரு இந்தியா வந்து ஒரு மக்களுக்கான நல அரசா செயல்படணும் அப்படின்னா என்னென்ன தகவல்லாம் கண்டிப்பா வச்சுன்றதை பத்தி சொல்லக்கூடியது அரசு நெறியுறுத்தும் கோட்பாடு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா part 4A. Okay, part 4A வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் என்ன வந்து 51A, article 51A வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 4 சொல்லி இது வந்து அடிப்படை கடமைகள், ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அரசிடம் உருவாக்கப்பட்ட போது கிடையாது, பின்னால சேர்க்கப்பட்டது, பின்னால சேர்க்கப்பட்டது. ஓகே, அந்த அடிப்படை கடமை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது நம்ம தனி பார்த்தா வீடியோ போட போறோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பகுதி 5. சரியா? பகுதி 5 எதை பத்தி சொல்லணும் அப்படின்னா நடுவண் அரசு. நடுவண் அரசுனா மத்திய அரசு. பொதுவாக நம்ம வந்து மத்திய அரசுன்னு சொல்லக்கூடாது, நடுவண் அரசுன்னு கூட சொல்லக்கூடாது, ஒன்றிய அரசுன்னு தான் நம்ம வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அதாவது இந்தியா மாநிலங்களின் ஒன்றியம் தான் இருக்கே தவிர மத்திய அரசுன்ற கான்செப்ட் கிடையவே கிடையாது. சரியா? யூனியன் கவர்மெண்ட் தான் நம்ம சொல்லுமே தவிர சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நம்ம சொல்லக்கூடாது. சரிங்களா? ஸோ அதாவது இங்கே நடுவண் அரசும் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ஒன்றிய அரசு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே இருக்கும். சரிங்களா? ஓகே. அப்போ மத்திய அரசு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பார்ட்டை வந்து கொண்டிருக்கு. மத்திய அரசு வந்து மொத்தம் 3 பார்ட். அதாவது நிர்வாகம், அட்மினிஸ்ட்ரேஷன், சட்டமன்றம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீதித்துறை. கிளியரா தெரியுதுங்களா? ஓகே, இந்த தெரிஞ்சா போதும். ஓகே, நிர்வாகம். நிர்வாகம் அப்படின்னா இந்திய, அதாவது நடுவண் அரசை வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்னா அதுல வந்து குடியரசுத் தலைவர் வருவாங்க, குடியரசு துணைத் தலைவர் வருவாங்க, பிரதமர் வருவாங்க, பிரதமருக்கு ஆலோசனை பண்ணக்கூடிய அந்த அமைச்சரவை குழு. ஓகேவா? அதாவது இந்திய குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், பிரதமர் தலைமையில் செயல்படக்கூடிய அமைச்சரவை குழு, இவங்க 4 பேர் கொண்டு செயல்படக்கூடிய அமைப்பு தான் அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகம். அப்ப இந்தியாவை வந்து நிர்வாகம் செய்யக்கூடிய மிகப்பெரிய பொறுப்புல இருக்கும் யாரு? இவங்க தான். சரிங்களா? அமைச்சரவை வந்து ஒரு ஆலோசனை வழங்கி அந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கையை வந்து பிரதமர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவார். குடியரசுத் தலைவர் சைன் போட்டாதான் அது வந்து பார்த்தீங்கன்னா சட்டமா மாறும். சரியா? சப்போஸ் குடியரசுத் தலைவர் இல்லாதப்போ துணை குடியரசுத் தலைவர். இதுதான் வந்து அந்த ப்ரொசீஜர். ஓகேவா? அடுத்தது சட்டம் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இங்க சட்டமன்றத்துல இயற்றக்கூடியதான் என்ன பண்ணுவாங்க, இங்க ஒப்புதல் வாங்குவாங்க. சரியா? ஒரு சட்டம் வந்து இயற்றணும் அப்படின்னா இது நம்ம மக்களுக்கான ஆட்சி அப்படின்னும் போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் கூடக்கூடிய சபைக்கு பேர் தான் என்ன அப்படின்னா சட்டமன்றம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சட்டத்தை இயற்றக்கூடியதால் இது சட்டமன்றம். அப்ப ஏன் சார் கீழே நாடாளுமன்றம் அப்படின்னா இது நாட்டை ஆளக்கூடிய சட்டத்தை இயற்றக்கூடிய மன்றம்ன்றதுனால நாடாளுமன்றம் அல்லது பாராளுமன்றம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாராளுமன்றம்னாலும் நாடாளுமன்றம்னாலும் சேம் தான். ஓகேவா? ஞாபகம் வச்சுங்க. இந்த பாராளுமன்றம் வந்து நம்ம இந்திய பாராளுமன்றம் 2 பார்ட்டா இருக்கு. சரியா? ஒன்னு மாநிலங்களவை, இன்னொன்னு மக்களவை. மாநிலங்களவை வந்து ராஜ்யசபானும் மக்களவை வந்து லோக்சபானும் சொல்லுவாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்யசபா வந்து அந்த பிரிவினை கொண்டு இருக்கு. சரியா? அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், நியமன உறுப்பினர்கள். சரியா? அதாவது இந்த ராஜ்யசபாவில் வந்து பார்த்தீங்கன்னா 238 உறுப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா 238 உறுப்பினர் வந்து இந்தியாவின் மாநில சட்டமன்றங்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. சட்டமன்றத்திற்குரிய அந்த எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. 12 உறுப்பினர்களை வந்து குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வார். ஓகேவா? அதே மாதிரி வந்து லோக்சபால வந்து 543 பேர், மொத்தம் 545 பேர். அந்த 545ல 543 பேர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க? மக்களால் நேரடியாக. சரியா? இந்த 2 பேர் வந்து குடியரசுத் தலைவரால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து சட்டசபை, அதாவது சட்டமன்றம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீதித்துறை. ஓகேவா? ஜஸ்டிஸ் சொல்ற இந்த நீதித்துறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்திய நீதிபதி, அதாவது இந்தியாவின் உச்சபட்ச அதிகாரம் பெற்ற நீதித்துறை எதுன்னு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம். அந்த உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியான இந்திய நீதிபதி தான் இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நபர். சரிங்களா? அது உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, அவருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நீதிபதி, இது சேர்ந்த அமைப்பு தான் வந்து இந்த இந்திய உச்ச நீதிமன்றம். ஓகே, இந்தியாவில் உச்சபட்ச நீதித்துறை அதிகாரம் பெற்ற அமைப்பு எது? உச்ச நீதிமன்றம் தான். சரியா? இந்த சட்டம் இயற்றத்தில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது, இந்த அதிகாரத்தில் ஏதாவது ப்ராப்ளம் வருது, அதிகாரத்தை மீறும் போது எந்த வகையான சட்டத்தை மீறக்கூடிய எந்த ஒரு விஷயத்துக்கும் நீதி வழங்கக்கூடிய உச்சபட்ச அமைப்பு எது? உச்ச நீதிமன்றம். இதை பத்தி நம்ம வந்து பார்ப்போம். இந்த மூன்று அங்கங்களை கொண்டதுதான் என்னது? அதாவது மத்திய அரசு. ஓகேவா? ஸோ இது வந்து பார்ட் 5ல பார்ப்போம். அடுத்தது பார்ட் 6ல வந்து மாநில அரசு. ஓகே, அப்போ நம்ம இப்போ மத்திய அரசு அப்படிங்கும்போது இந்தியாவை பார்த்தோம், மாநில அரசு நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கலாம். ஓகேவா? தமிழ்நாடு அப்படின்னும் போது இதுவும் மூன்று அங்கங்களை கொண்டு இருக்கு. எப்படி நம்ம மத்திய அரசு மூன்று அங்கம் பார்த்தோமோ அதே மாதிரி தான் மாநில அரசும் மூன்று அங்கங்கள்: நிர்வாகத்துறை, சட்டத்துறை, நீதித்துறை. அங்க நிர்வாகத்துறை நம்ம யாரை பார்த்தோம்? குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், பிரதமர் அமைச்சரவை குழு. இங்க என்னன்னா குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் வருவாங்க, அங்க பிரதம அமைச்சர் இங்க முதலமைச்சர், அங்க அமைச்சரவை குழு, இங்கே அமைச்சரவை. அதேதான், அதே கான்செப்ட் தான் இங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்க அது இந்திய அளவுல, இது நம்ம வந்து தமிழக அளவுல. ஓகேவா? இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று பேர் கொண்ட அமைப்பு தான் என்ன பண்ணுவாங்க, இப்ப அமைச்சரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க அப்படின்னா அதை வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சருக்கு கொடுப்பாங்க. முதலமைச்சர் என்ன பண்ணாரு, அது ஒப்புதலுக்காக ஆளுநருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சு வைப்பாரு. அது இந்த ஒரு பாலமாக செயல்படக்கூடிய நபரே நம்ம வந்து சொல்லலாம். சரிங்களா? ஓகே. ஸோ இந்த சட்டமன்றம் அதே மாதிரி தான் மாநிலத்துக்கு உண்டான சட்டத்தை இயற்றக்கூடிய மன்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா மாநில சட்டமன்றம் சொல்லுவாங்க. இதுவும் இரண்டு இருக்கு, இரண்டு அதாவது சட்ட மேலவை, சட்டப்பேரவை. நம்ம தமிழ்நாட்டில் வந்து சட்டப்பேரவை தான் இருக்கு, சட்ட மேலவை கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போ சட்டப்பேரவை மட்டும் தான். ஏன்னா நம்ம தமிழகம் வந்து ஓரவை கொண்ட சட்டமன்றம். இதை வச்சு தான் போன வாட்டி டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, ஈரவை சட்டமன்றங்கள் ஓரவை சட்டமன்றங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட்ல அந்த பொறுத்து வச்சு கேட்டிருந்தாங்க. சரியா? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ அது சட்டமன்றத்தை வச்சு கேட்ட கொஸ்டின் தான். அடுத்து வந்து நீதித்துறை அப்படின்னும் போது நம்ம இந்தியாவில் உச்சபட்ச நீதி அதிகாரம் பெற்ற அமைப்பு வந்து பார்த்தோம்னா உச்ச நீதிமன்றம் பார்த்தோம். அதே மாதிரி ஒரு மாநிலத்தில் உச்சபட்ச அதிகாரம் பெற்ற நீதித்துறை எது அப்படின்னா அது உயர் நீதிமன்றம். இங்கேயும் உயர் நீதிமன்றத்தில் வந்து ஒரு உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி இருப்பாங்க, பிற நீதிபதி இருப்பாங்க. அந்த உயர் நீதிமன்றத்துக்கு கீழே வந்து மாவட்ட நீதிமன்றங்கள் செயல்படும். அந்த மாவட்ட நீதிமன்றங்கள் கீழே மற்ற நீதிமன்றங்கள் செயல்படும். சரிங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் அந்த நீதித்துறையானது நீதியை வந்து வழங்குது. சரிங்களா? இது மாநில அளவில். ஆனால் மத்தியக்கும் மூன்று பிரிவு, மாநில அரசும் வந்து மூன்று அங்கங்களை கொண்டிருக்கு: நிர்வாகத்துறை, சட்டத்துறை, நீதித்துறை. சரிங்களா? ஓகே. அடுத்து வந்து உள்ளாட்சி அமைப்பு. உள்ளாட்சி அமைப்பு அப்படின்ற ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னா கிராம பஞ்சாயத்து முறை அப்படின்ற ஒரு கான்செப்டுக்காக இதை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது கிராமங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுக்குண்டான தேவைகளை தாங்களே உற்பத்தி பண்ணுறதுக்கு, தாங்களே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எப்படி சொல்லலாம், தாங்களே பயன்படுத்திக் கொள்வதற்காக தங்களுக்குண்டான வரியை தாங்களே விதித்து தங்களுக்குண்டான தேவையை தாங்களே பூர்த்தி செய்யக்கூடிய அந்த தற்சார்பு முறைக்காக தான் இந்த கிராம பஞ்சாயத்து அப்படின்ற ஒரு கான்செப்டை உள்ளாட்சி அமைப்பு அப்படின்ற ஒரு பேர்ல கொண்டு வராங்க. ஓகே, அது 1992 தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சட்டங்கள், 73வது சட்ட திருத்தம், 74வது சட்டத்தின் அடிப்படையில் தான் வந்து ரெண்டு கொண்டு வருவாங்க. அதன் அடிப்படையில் தான் அந்த உள்ளாட்சி அரசாண்ட கான்செப்ட் வருது. அந்த 73வது சட்ட திருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்தை பற்றியும், 74வது சட்ட திருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நகர பஞ்சாயத்தை பற்றி சொல்லுது. இப்போ நம்ம பஞ்சாயத்து எலெக்ஷன் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், ஓகே, மாவட்ட ஊராட்சி நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி வந்து நகர பஞ்சாயத்து அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, அதாவது பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க. இது நம்ம வந்து ஓட்டு போட்டிருப்போம். அதாவது நகர பஞ்சாயத்து, அது கிராம பஞ்சாயத்து அப்படின்னா ரெண்டா பிரிக்கும். சரிங்களா? இதுவும் 5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து தேர்தல் நடத்துவாங்க. ஓகேவா? இது நம்ம வந்து மத்திய அரசு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தல். ஓகேவா? அதே மாதிரி வந்து நம்ம வந்து மாநில அரசுன்னு பார்க்கும்போது சட்டமன்ற தேர்தல். ஓகேவா? இது வந்து உள்ளாட்சி தேர்தல்னு சொல்லுவாங்க. சரியா? மூணுமே தேர்தல் மூலமா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி மூலமா தான் இந்த ஆட்சியானது நடைபெறுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அது இந்திய அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு, மாநில அளவில் மாநில அரசு, கிராம அளவில் அதாவது ஊராட்சி அளவில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உள்ளாட்சி அமைப்புன்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மத்திய அரசு வந்து ஒரு 3 கொஸ்டின் கேட்குறாங்களா, மாநில அரசு வந்து 2 கொஸ்டின், உள்ளாட்சி வந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த ஆர்டர் தான் கொஸ்டினே வரும். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய மாநில உறவுகள். சரிங்களா? ஸோ மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா 3 வகையான உறவுகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ வரக்கூடிய எல்லா எக்ஸாம்லுமே இந்த மத்திய மாநில உறவுகள் வந்து ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக கேட்டுறாங்க. ஓகே, அரசு துறைக்கு போகிறோம் அப்படின்னா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் என்னென்ன தொடர்புகள் இருக்குன்றது நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதாவது பகுதி 11 மற்றும் 14 வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய மாநில உறவுகளை பற்றி சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? அது என்ன, சட்ட ரீதியான உறவுகள், நிர்வாக ரீதியான உறவுகள், நீதி கிடையாது. ஏன்னா நீதி அப்படின்னும் போது ஒருங்கிணைந்த நீதித்துறை தான். ஓகேவா? மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பொதுவான நீதி தான் இருக்கு. ஓகேவா? நீதி தான் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ அப்போ 3 வகையான உறவுகள் இருக்கு. 3 ரொம்ப முக்கியமானது. சட்ட ரீதியான உறவுகள் அப்படின்னும் போது சட்டம். இப்போ மாநில அரசு ஒரு சட்டம் போடுறாங்க, மத்திய அரசு ஒரு சட்டம் போடுறாங்க. அப்போ முரண்பாடு ஏற்படும் போது என்னென்ன சட்டத்தை வந்து மத்திய அரசு போடலாம், என்னென்ன சட்டத்தை மாநில அரசு போடலான்றதை பற்றி பிரிச்சுக்கிறது. ஓகேவா? அதே மாதிரி நிர்வாக ரீதியான உறவுகள் அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா மாநிலத்தில் வந்து நிர்வாக ரீதியான ஏதாவது ஒரு குழப்பம் ஏற்படும் போது, சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் போது அப்போ மத்திய அரசு தலையிட்டு என்ன பண்ணுவாங்க, குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்துறது, அதில் என்னென்ன நிர்வாகம் சார்ந்த விஷயங்கள் இருக்குன்றதை பற்றி பார்க்கறது. அடுத்த மாதிரி நிதி தொடர்பான உறவுகள் அப்படின்னும் போது வரி வசூல். ஓகே, எந்தெந்த வரியை வந்து யார் வசூல் பண்ணது, மத்திய அரசு விதிச்சு மத்திய அரசே வசூல் பண்ணக்கூடிய வரிகள் இருக்கு. அதே மாதிரி மத்திய அரசு விதிச்சு மாநில அரசு வசூல் பண்ணி கொடுக்கக்கூடிய வரிகள் இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசே விதிச்சு அதை வந்து மாநில அரசே வாங்கி மத்திய அரசு மட்டும் ஒரு ஷேர் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான வரிகள் வந்து பார்த்தீங்கன்னா வரி விதிப்பு வந்து நிறைய இருக்கு. அதை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா நிதி தொடர்பான விதிகளை வந்து பார்ப்போம். ஓகேவா? அந்த சட்ட ரீதியான உறவுகளை வந்து விதி 245லேருந்து 255 வரைக்கும் இருக்குது. நிர்வாக ரீதியான உறவுகள் அப்படின்னும் போது விதி 256லேருந்து 263 வரைக்கும் இருக்குது. நிதி தொடர்பான உறவுகள் அப்படிங்கும் போது விதி 264லேருந்து 293 வரைக்கும் இருக்குது. என்ன பண்றாங்க இதை பத்தி சொல்றாங்க. இந்த மத்திய மாநில உறவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரீசெண்டாக வரக்கூடிய எல்லா எக்ஸாம்லையும் இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டுறாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஊழலுக்கு எதிரான அமைப்புகள். ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, ஊழலுக்கு எதிரான அமைப்புகள், அதாவது எல்லா எக்ஸாம்லையுமே டிஎன்பிஎஸ்சியில் வந்து கேட்கக்கூடிய எல்லா எக்ஸாம்லையும் இந்த ஊழலுக்கு எதிரான அமைப்புகள். ஏன்னா அப்படின்னா நம்ம அரசு அதிகாரி நம்ம போகிறோம் அப்படின்னா ஊழல் எந்தெந்த வகையெல்லாம் இருக்கு, நம்ம ஊழல் பண்ணா நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதிர்க்கக்கூடிய அமைப்புகள் என்னென்ன இருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அப்பதான் நம்ம வந்து ஊழல் பண்ணாமல் இருக்க மாட்டோம் அப்படின்றதுனால தான் என்ன பண்ணாங்க, இந்த ஊழலை பற்றின டாபிக்ல வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டினை ஒவ்வொரு எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. இந்த ஊழலுக்கு எதிரான அமைப்பு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக். ஓகேவா? இதுல என்ன வரும் அப்படின்னா லோக்பால் வரும், லோக் ஆயுக்தா வரும், லோக் அதாலத், சிபிசி அப்படின்னா சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன், அதாவது மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம். அதே மாதிரி சிபிஐ, அதாவது சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன், அதாவது மத்திய புலனாய்வுத்துறை. ஓகேவா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ, ஆர்டிஐனா ரைட் டு இன்ஃபர்மேஷன்ல சிஐசி அப்படின்னா சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷன், அதாவது மத்திய தகவல் ஆணையம். இது எல்லாமே என்ன ஊழலுக்கு எதிராக செயல்படக்கூடிய அமைப்புகள் தான். இதுல இருந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்து டிஎன்பிஎஸ்சி கேட்டிருக்காங்க. இந்த ஆறுமே ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இதை நம்ம ஆறு படிச்சோம் அப்படின்னா ஒரு மார்க் கன்ஃபார்மாக இருக்குன்றதை நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மனித உரிமைகள். ஸோ மனித உரிமைகள் ரொம்ப முக்கியமானது. அதுல ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. நுகர்வோர் பாதுகாப்பு. ஸோ குரூப் 4 லெவலில் இந்த ரெண்டு டாபிக் ரொம்ப முக்கியமானதுங்க. எல்லா குரூப் 4 கொஸ்டினும் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நுகர்வோர் பாதுகாப்பு சம்பந்தமான கொஸ்டின் வந்து கொடுத்துட்றாங்க. ஏன்னா நம்ம சிலபஸ்ல டேரெக்டாக கவர் ஆகக்கூடியது. ஓகேவா? இது எல்லாமே அதாவது எக்கனாமிக்ல வரும் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். நுகர்வோர் அப்படின்னும் போது வந்து வாங்கல் கொடுத்தல் எக்கனாமிக்ஸ் போடணும். ஆனால் இது வந்து பாலிட்டியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமானது. ஏன்னா சட்டத்தை நம்ம வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தை வந்து நம்ம நாடலாம். அந்த நீதிமன்றம் வந்து பார்த்தோன்னா அடிப்படை சாரி நம்ம சொல்றது அரசியலமைப்பு சட்டத்துல தான் இருக்கு. அரசியல் சட்டத்தின்படி தான் என்னது இந்த நுகர்வோர் அமைப்பே செயல்படக்கூடியது. அப்ப அந்த நுகர்வோர் மேம்பாட்டுல இருந்து பாதுகாப்புல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் கேட்டுறாங்க. அடுத்து பெண்கள் மேம்பாடு, பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கு. ஸோ அது வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்கறாங்க. அதாவது ஆக்ட் சம்பந்தமா இருக்கலாம், சட்டம் சார்ந்து இருக்கலாம், திட்டம் சார்ந்து இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனா அது சம்பந்தமா ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. சரியா? ஸோ பாலிட்டியில கேட்கக்கூடிய ஃப்ரீக்வெண்டான கொஸ்டின். ஓகேவா? ஒரு 12 கொஸ்டின் கேட்கறாங்களா, அந்த 12ல 10 கொஸ்டின் வந்து இப்போ நான் சொல்ல இந்த டாபிக்ல தான் கேட்கறாங்க.
இந்த டாபிக்ல தான் கேட்குறேன். ஒரு கொஷின் எப்பயும் புதுசாக தான் இருக்கும், ஒரு கொஷின் யாருக்குமே தெரியாத மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த 12ல 10 கொஷின் நம்ம அட்டன் பண்ணால், இப்போ நான் சொன்ன டாபிக்லாம் நல்லா தரவாக படிச்சு வச்சுட்டாலே அந்த 12 கொஷினில் 10 கொஷின் நம்மளால சாலிடாக போட முடியும். சரிங்களா? இதில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இந்திய அரசமைப்பு ஒரு ஓவர் நம்ம வந்து பார்த்தாச்சு. இதுதான் நம்ம வந்து டீச் பண்ண போகிறோம். ஒரு 10 to 15 டேஸ்க்குள்ளே வந்து நம்ம வந்து பாலிட்டி சீரிஸ் வந்து முடிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு சீரிஸாக நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கும். எக்ஸாமுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிடும். சரிங்களா? ஸோ இப்போ அப்படின்னும் போது இந்த INDIAN POLITY அடுத்த வீடியோவில் அந்த திரும்பி பார் சீரீஸில் நம்ம எக்ஸ்பிளேஷனில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது அரசமைப்பு நிர்ணய சபை. ஓகே, அந்த அரசமைப்பு நிர்ணய சபை வந்து எப்படி உருவாச்சு, அந்த மூலங்கள் எல்லாமே வந்து ஒரு 3 பார்ட்டு நம்ம ஒரே வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். டீச் பண்ணுற மாதிரி இருக்காது. அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி பேஸ்டாக வந்து நான் உங்களுக்கு வந்து டீச் பண்ண போகிறேன். அதை நீங்கள் நல்லா காதால் வந்து கேட்டாலே போதும். ஒரு 2 வாட்டி நீங்கள் அது காதால கேட்டாலே உங்கள் மைண்டில் ஆட்டோமேட்டிக்காக நின்றுடும். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் திரும்பிப்பார் சீரீஸில் ஃபஸ்ட்டு இன்ட்ரோ வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா INDIAN POLITY பற்றி நம்ம ஒரு ஓவர் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்த வீடியோ பதிவில் அரசமைப்பு நிர்ணய சபை கூட்டத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஜராயிடுங்க. Thank you.